Hi friends, welcome to Latha's Ulagam. இன்றைக்கி வந்து வீட்டிலையே ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுட்ரு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சரை கிலோ அளவில் ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு கிலோ பூந்தி கொட்டை வாங்கியிருக்கேன். இதுதான் பூந்தி கொட்டை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதை வந்து இந்த மாதிரி அம்மிக்கல்லில் வச்சு தட்டி அந்த தோலை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதெல்லாம் இந்த மாதிரி நான் தட்டி எல்லாம் பக்கெட்டில் கலெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த கருப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா பக்கத்தில், இது வந்து அந்த பூந்தி கொட்டையோட விதை. அதை வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், அதை தூக்கி போட்டுருவோம். இந்த பூந்தி கொட்டை வந்து ரெண்டு கிலோ வாங்கினோம் அப்படின்னா ஒரு கிலோ அளவில் நம்மளுக்கு அந்த தோல் கிடைக்கும். இப்போ வந்து சீயக்காய் ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். அதை வந்து இந்த ட்ரேவில் போட்டுடலாம். இதை வந்து காய வைக்கிறதுக்காக இப்போ நான் ட்ரேவுக்கு மாற்றிருக்கேன். இந்த சீயக்காய் கூட நம்ம தட்டி வச்சோம் இல்லைங்களா, அந்த பூந்தி கொட்டையோட தோல் மட்டும் அதை இதில் சேர்த்துருக்கேன். ஒரு கிலோ அளவில் வரும் விதை இல்லாமல். இப்போ வந்து வெந்தயம் இரநூறு கிராம் சேர்த்துருக்கேன். பாசிப்பயிறு, பச்சை பயிறுன்னு சொல்கிறோம்ல, அது வந்து நானூறு கிராம் சேர்த்துருக்கேன். அப்புறம் வசம்பு ஒரு இருபத்தஞ்சு கிராம், நாட்டு மருந்து கடையில் வசம்பு கிடைக்கும், அது வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம். வெட்டி வேர் நூறு கிராம். அரப்புத்தூள் இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அரை கிலோ வாங்கியிருக்கேன். சீயக்காய் அரைச்ச பிறகு கடைசியாக கலந்துக்கலாம் தூள் கூட. அடுத்து வந்து ஒரு பெரிய டப்பில் ஒரு ஆறு ஏழு லெமனோட தோலை சேர்த்துருக்கேன், நல்லா காய வச்சது. அப்புறம் செம்பருத்தி இலை, பூவு இதெல்லாம் காய வச்சு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சோண்டு பாசி பயிரும் இருக்குது காய வச்சிருது. இது கூட கொஞ்சோண்டு பாசி பயிரும் இருக்குது காய வச்சது. அப்புறம் நம்ம மாடி தோட்டத்தில் இருந்த துளசி ஒரு செடி கட் பண்ணி அந்த லீஃபை மட்டும் காய வச்சு எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் வேப்பிலை காஞ்சது நிறைய எடுத்திருக்கேன். வேப்பிலை பச்சை வேப்பிலையாக ஒடிச்சிட்டு வந்து அதை வந்து வெயிலில் அப்படியே காய போட்டு அதை அப்படியே உருவி வச்சுருக்கேன். அதையெல்லாம் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ வெட்டி வேரை வந்து அந்த நூறு கிராம் வெட்டி வேரையும் அதில் சேர்த்துடலாம். கையில் கொஞ்சம் பிச்சு பார்த்தேன், பிக்க முடியல, அதனால் சிசர் வச்சு கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுடலாம். அப்போ தான் மெஷினில் வந்து அரைச்சி கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரிய பேனர் சீட்டு, பிளாஸ்டிக் சீட் மாதிரி அதை விரிச்சிட்டு அதில் வந்து இது எல்லாத்தையும் வெயிலில் ஒரு நாலு நாள் நல்லா காய வச்சேன். காலையில் பத்து மணிக்கு காய வச்சோன்னா சாயந்தரம் ஒரு நாலு மணி அஞ்சு மணி வரைக்கும் காய வச்சுட்டு அப்புறமா உள்ளே எடுத்து வச்சு ரூமில் எடுத்து வச்சுட்டு மூடி வச்சிடணும், நமுத்துறாமல் பார்த்துக்கணும். இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். சீயக்காவும் பூந்தி கொட்டையும் நல்லா உடையுது, மொறு மொறுன்னு சத்தம் வருது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது ஃபைன் பவுடராக அரைப்படும். அந்த மாதிரி ஃபைன் பவுடராக இருக்கிற தலைக்கு தேய்ச்சி குளித்தோம்னா தான் முடியில சிக்காமல் குளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், சீயக்காய் பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு நியூஸ் பேப்பர் விரித்து போட்டு அப்படியே ஓப்பனில் ஒரு ஒரு மணி நேரம் இல்லைன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படியே உலர விட்டுறலாம், ஆற விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு அதை அப்படியே பரப்பி விட்டுட்டோன்னா ஆறிக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ணலாம். எந்த பொடி அரைச்சோம் அப்படின்னாலும் சீயக்காய் பொடி, குளியல் பொடி, இல்லை சமையலுக்கு யூஸ் பண்ணுற மாவு பொடி எதுவாக இருந்தாலும் மெஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தது இந்த மாதிரி நல்லா ஆற விட்டுட்டு அப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். பூச்சி வண்டெல்லாம் வைக்காமல் இருக்கும்.
ஷாம்புலாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி வீட்டிலே ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா முடிக்கு ரொம்ப நல்லது.
இப்போ வந்து இது ஆறிடுச்சு, சீயக்காத்தூள் ஆறிடுச்சு. இது கூட நம்ம வாங்கி வச்சோம் இல்லைங்களா அரப்புத்தூள், இது வந்து அரை கிலோ அரப்புத்தூள், அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அரப்புத்தூளும் வந்து நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும். ஊஞ்சல் மரம்னு கிராமத்தில் கூட சொல்லுவாங்க இது அரப்பு மரத்தை. அந்த லீஃபை மட்டும் கலெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி நாட்டு மருந்து கடையில் பவுடராகவே நமக்கு கிடைக்கிது. இது வந்து தலைக்கு வந்து நல்ல குளிர்ச்சி, அதனால தான் இதை சேர்க்குறோம். இப்போ வந்து கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி தான் சீயக்காய் தூள் ரெடி பண்ணிக்குவேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இந்த மாதிரி தான் சீயக்காய் அரைச்சிக்குவேன். இயர்லி ஒன்ஸ் அரைச்சேன்னா எனக்கு ஒரு வருஷத்துக்கே வரும். லாஸ்ட் டைம் அரைச்சது வந்து கொஞ்சம் நிறைய அரைச்சிட்டேன், எட்டு கிலோ தூள் போல் அரைச்சேன். அது பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் வந்துருச்சு. கடைசியாக யூஸ் பண்ணும்போது கூட பவுட்ரு அவ்வளோ வாசனையோட சூப்பராக இருந்துச்சு. பூச்சியெல்லாம் எதுவும் வைக்கல.
அரைச்சிக்கிட்டு வரும்போது என்ன வாசனையோடு இருந்துச்சோ அதே வாசனையோடு தான் ரெண்டு வருஷம் கழிச்சும் இருந்துச்சு. இப்போ வந்து அரப்புத்தூளை சீயக்காத்தூள் கூட கலந்துட்டு இந்த பக்கெட்டில் ஃபில் பண்ணிட்டேன். இதிலிருந்து நம்ம ஒரு சின்ன பாக்ஸுக்கு ஃபில் பண்ணி ஸ்பூன் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா, ஈரம் படாமல் காற்று படாமல் வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சீயக்காய் தூள் வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்ம Latha's Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.